இங்கே வந்தாங்கன்னா இப்போ அடுத்த போன மா கூட வந்து அவங்க கூட நாலு பேர் வர்றாங்க இல்லையா, அவர்களுக்கு எப்படி திருப்ப நம்முடைய அவருடைய நடைமுறை வாழ்க்கையில் அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில நாட்கள் ஆகும். கொஞ்ச நாள் படுத்து தான் இருந்து ஆகணும். அப்புறம் தான் மெதுவாக மெதுவாக எழுந்திருப்பாங்க. கால் காலெல்லாம் கூட கட்டு போட்டு என்ன இல்லைன்னா ஈர்ப்பு விசை குறைஞ்சதுனால இப்போ அதிகமாக இதயம் வேலை செய்யும். அதை அதை தாண்டி அதனால் கால்களெல்லாம் கூட வீங்கலாம். அது மாதிரி பல பல இதுகள் இருக்கும். ஆனால் அதை தாண்டா இருக்கிறதுக்காக வந்து அவங்க உடனே நிற்க வைக்க மாட்டாங்க, உடனே நடக்க வைக்க மாட்டாங்க, உடனே ஓட முடியாது. அப்படி இல்லாத சில நாட்களில் சரியாக பயணித்து வந்துடும். மற்றபடி உடம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கிருந்து போனபோது அதே மாதிரி தான் ஈர்ப்பு விசையில் இருக்கக்கூடிய பூமியிலிருந்து அங்கே போனாங்கன்னா அங்கே பழக்கப்படுத்திக் கொள்வதற்கு சில நாட்கள் ஆகும். அதே மாதிரி கீழே வந்தாலும் பழக்கப்படுத்திக் கொள்ள சில நாட்கள் ஆகும். மற்றபடி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல.
லேண்டிங் பொறுத்த வரைக்கும் என்னென்ன என்னென்ன படிநிலைகள் அவங்க லேண்ட் ஆவாங்க? ரொம்ப முக்கியமான கட்டமா எது நான் பார்க்கலாம் சார்?
இல்லை, முக்கியமான கட்டம் அப்படின்னா அவங்க வந்து ஈர் பூ பூமியினுடைய ஈர்ப்பு விசைக்குள்ளே வந்து அந்த காற்று க காற்று மண்டலம் இருக்கு இல்லையா, அதில் தாண்டி கடலில் வந்து விழுகிறாங்க இல்லையா, அந்த அந்த சமயம் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா அந்த அந்த நேரம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் காற்றின் உராய்வினால் கொஞ்சம் வெப்பநிலை உருவா இதாகலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதனோட கட்டுமானமெல்லாம் இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் கூட திருப்பி கொண்டு வந்திருக்காங்க, அந்த கட்டுமானம் இருக்குது. அதனால் நான் பெரிதாக ஒன்றும் அதை இது பார்க்கல. ஏன்னா பல முறை டிராகன் கலன் வந்து பல முறை போயிட்டு திரும்பி திரும்பி வந்தது தான். அதனால தான் வர்றதுனால பெரிய இது ஒன்றும் நாம் இருக்கிற பாருலாம். நம்ம அந்த க அந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம். கீழே வரும்பொழுது அந்த உராய்வினால் வெப்பநிலை உருவாகலாம். அந்த அந்த வெப்பத்தை தாங்குகிற வழிக்கு தான் அந்த கலன் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. ஏய், சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு திரும்ப வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆள் இல்லாமல் திருப்பி அனுப்பிச்சவங்க இல்லையா, அதுவும் கூட அப்படி தான் வந்து இறங்குச்சு. ஆனால் பத்திரமா அது இறங்குச்சு. இப்போ திரும்பி பார்த்தோம்னா அது ஒரு ஒரு கால் சுனிதா வில்லியம்ஸ் அதில் இருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்களும் பத்திரமா வந்திருந்துருக்கலாம். ஆனால் அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா இங்கிருந்து போகும்பொழுது இருக்கக்கூடிய பொழுது அப்புறம் அந்த அது ரிடன் ரிடன்சி ரிடனன்சி அப்படிம்பாங்க, அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால் அந்த சமயத்தில் வரும்பொழுது இன்னொரு இன்னொரு பழுது வந்துச்சுன்னா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அது வரல. ஆனால் ஆள் இல்லாமல் வந்த கலன் பத்திரம் வந்து இறங்குச்சு இல்லையா. அப்போ அதே மாதிரி தான் இந்த டிராகன் இது வந்து இது பல முறை ஆட் ஆட்களோடு வந்தது. அது இதில் எதுவும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலை.
இதே இந்திய விஞ்ஞானிகள் இதே மாதிரி விண்வெளியில் தங்கி ஆராய்ச்சி செய்யக்கூடிய காலம் இன்னும் எவ்வளோ?
அநேகமாக மூன்று நான்கு வருடங்களில் ககன்யான் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ககன்யான் வந்து ககன்யான் பார்த்திங்கன்னா இப்போ எப்படி இந்த இந்த டிராகன் கலத்தில் ஆட்கள் போகிறாங்க, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்தில் சேர்ந்துருது. அப்புறம் பல நாட்கள் இருக்கிறாங்க. அப்புறம் திரும்பி அந்த டிராகன் கலன் இப்போ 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 பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு நாளைக்கு முன்னே ஒன்று போச்சு, அதில் நாலு பேர் போனாங்க. அதில் இருந்துட்டு மற்ற நாலு பேர் வந்துட்டு கீழே வர்றாங்க. ஆனால் அந்த விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ளே போனாங்க இல்லையா, அந்த நிகழ்வு நடக்காது ககன்யானில். இங்கிருந்து போவாங்க, சில வாரம் இருந்துட்டு திரும்ப பத் எப்படி வர்ற மாதிரி அதே மாதிரி வரும். அந்த நிகழ்வு என்னை பொறுத்தளவுக்கு ஒரு மூன்று நான்கு வருடங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆள் இல்லாத கலன் அநேகமாக ஒரு ரெண்டு வருஷம் நடந்துடும். அது சரியாக போகும் பட்சத்தில் இந்திய மண்ணிலிருந்து இந்தியர்களே ரெண்டு மூணு பேர் விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வருவதற்கான வாய்ப்பு நான்கு வருடங்களில் உருவாகிரும்.
சு சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இறங்கின பிறகு சார், அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயார்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க அப்படின்னு?
இந்த நடைமுறையில் இருக்கிற வழக்கம் தான் இது. அதாவது வந்து மெதுவாக மெதுவாக அந்த அவங்களுடைய உடம்புக்கு அவங்களோட உடம்புக்கு வந்து ஈர்ப்பு விசையை கொண்டு வர வேண்டிய ஊற்று ஈர்ப்பு விசை, இந்த காற்று அழுத்ததெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து பழக்கப்பட பழக்கப்படுத்திக்கணும். ஒவ்வொரு உடம்புக்கும் ஒரு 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 பழக்கம் இருக்குது, அது மாதிரி இருக்குது. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு உடனே எந்திரிச்சாலும் கூட ஒரு தலை சுற்றும், கொஞ்சம் பழக்கப்படுத்திக்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து படு படுக்கையிலேருந்து எந்திரிக்கிறது இது மாதிரி எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அது பழக்கம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஒரு மாதிரி உடல் உடல்நிலை பழக்கம் வரும். இப்போ அதே மாதிரி கண்ணுடைய அழு அழுத்தங்களே பார்த்தீங்கன்னாலும் கூட இங்கே இருக்கிறதுக்கும் விண்வெளிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இங்கே வரும்பொழுது கொஞ்சம் மாற்றம் வரும், அதை பழக்கப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்புறம் இது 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 எல்லாம் சேர்ந்து ஆமாம் அவங்களுடைய மற்ற அவங்க குடும்பத்தினரோடவோ மற்றவரோடவோ அவங்க இருப்பதற்கு ஒரு வாரம் மேலே ஆகலாம்.
சார், விண்வெளி ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏஐ தொழில்நுட்பத்துடைய பயன்பாடு எப்படி இருக்கு, ஃபியூச்சர்ல என்ன மாதிரி இருக்கும்?
விண்வெளி தொழில்நுட்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் ஆளில்லாத களங்கள் அதிகமாக போகக்கூடிய இடங்களில் வந்து நிறைய இது மாதிரி செயற்கை தொழில்நுட்பம் உருவாகும். இப்போ நம்ம சந்திரயான் மூணு இறங்கிச்சினாலும் கூட சந்திரயான் ரெண்டில் கற்றுக்கொண்ட பாடங்களை நம்ம சரியாக இது பண்ணி ஆள் இல்லாமல் போனாலும் கூட அதை வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு மாதிரி தான் அதில் எடுத்து நம்ம இறங்கக்கூடிய இடம் பத்திரமா, அந்த இடம் சரியாக எடுத்துருக்கிறோமா அப்படிங்கிற பார்க்குறது சரி. அதே மாதிரி இறங்கி வந்தால் பிரக்யான் அது பத்திரமா போகிறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு வகையாக செயற்கை நுண்ணறிவு உபயோகமாகுது. இப்போ ஆள் இல்லாத களங்களுக்கு கண்டிப்பாக உபயோகப்படுத்த முடியும். அது இல்லாமல் புது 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 வகையானதாக செய்யணுமா அப்படின்றத பல வகையில் நாம் ஆராய்ச்சி பண்ணுவதற்கு சீக்கிரமாக அந்த முடிவுகளை கொண்டு வருவதற்கும் கூட செயற்கை நுண்ணறிவு உதவாகும்.
இப்போ அஹ், செயற்கைக்கோள் மூலியமா வந்து இன்டர்நெட் கொடுக்கக்கூடிய சேவையை வந்து எலான் மாஸ்க் மாதிரியான கம்பெனிகள் இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றாங்க. ஸோ நம்ம நம்மவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு தரப்புல நிறைய சேட்டலைட் கொடுக்குறோம். அஹ், பொதுத்துறை நிறுவனங்கள் அந்த மாதிரியான அஹ், இணைய சேவையை கொடுக்கறதுக்கு, அதாவது சேட்டலைட் வழியா இணைய சேவையை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? அந்த மாதிரி வரணும்னா எவ்வளவு ஆண்டுகள் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்தியாவுக்கு மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னா இப்போவே செயற்கைக்கோள்கள் இருக்குது. இந்தியாவை மட்டுமே இப்போ இப்போ உலகளாக கொடுக்கணும், இன்னும் இன்னொன்று கனெக்ட் பண்ணணும், அது மாதிரி வருது. இப்போ இப்போ ஒன் வெப் வந்து கிட்டத்தட்ட நம்ம இது மாதிரி மாதிரி வச்சுக்கலாம். இந்தியாவினுடைய ஏர்டெல் வந்து ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்க மாதிரி இருக்குது. எலான் மாஸ்கினுடைய அந்த ஸ்டார்லிங் அது வந்து அவங்க அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஆனால் இங்கிலாந்தும் இந்தியா இந்தியாவுடைய ஏர்டெல் சேர்ந்து வந்தது தான் ஒன் வெப் அப்படின்னு இருக்குது, அது மாதிரி இருக்குது. ஆனால் அது இல்லாமல் நமக்கு தேவையான இந்தியா சுற்றுலா இருக்கக்கூடிய பிராந்திய செய்திக்கு அப்படிம்பாங்க, அதுக்கு வந்து இப்போவே நம்ம தயாராக இருக்கிறோம்.
Thank you sir. Sir, two minutes.
எங்களுடைய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கும் ஆச்சரியத்தை மட்டுமல்ல.